வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran, Riyadh, Saudi Arabia ரியாத்தில் இருந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு செம்மையான ஒரு 3 வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுதி லைசன்ஸ் வச்சுருக்கீங்களா, ஏன் லேட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக நீங்கள் கிளம்பி சவுதி அரேபியாவுக்கு வரலாங்க. கண்டிப்பாக நான் நல்ல சம்பளம், நல்ல இடங்க, நல்ல ஒரு வேலை வாய்ப்புங்க. சரிங்களா? அடிக்கிற வெயிலுக்கு செம்மையான ஒரு வேலை வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் என்னை நம்பி வரக்கூடிய நண்பர்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச சில உதவிகள் வந்து நான் செய்யலாம்னு நினைக்கிறேங்க. இதனால உங்களுக்கு என்ன லாபம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதனால எனக்கு எந்த லாபம் கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சில உதவி, அவ்வளோதான். அதாவது சிறிய உதவின்னு சொல்ல முடியாது, பெரிய உதவின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டதோ அது வந்து கண்டிப்பாக வந்து நான் செஞ்சு கொடுப்பேங்க. இது வந்து வெறும் வந்து இங்கேருந்து நான் பேசுகிறது கிடையாது, வார்த்தையில் பேசுகிறது கிடையாதுங்க. உள்ளத்துலேருந்து நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச சிறு உதவிகள் வந்து கண்டிப்பாக அந்த நண்பர்களுக்கு வந்து நான் செஞ்சு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த ஏஜென்ட்டில் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, இந்த ஏஜென்ட்டில் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, இல்லை அந்த ஆஃபீஸில் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, இந்த ஆஃபீஸில் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, அந்த எதுவுமே வேண்டாங்க. கரெக்டாக நம்ம சொல்கிற ஆஃபீஸில் நீங்கள் போயிட்டு கொடுத்து மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுத்து ஃபிங்கர் டெஸ்ட்டு, கண் டெஸ்ட்டு, மெடிக்கல் எல்லாமே நீங்கள் ஃபிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மெடிக்கல் ஃபோட்டோ எடுத்துல தான் 25 நாளில் நீங்கள் வந்து சவுதி அரேபியாவில் வந்து இறங்கிடலாங்க. சவுதி லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சா கண்டிப்பாக இங்கே வந்து நம்ம ரினியூல் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை பற்றி பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சோசியல் மீடியாவில் உள்ளவங்க தாங்க வந்து சிறு சிறு உதவிகள் வந்து செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லாத மக்களுக்கும் சரி, இருக்கிற மக்களுக்கும் சரி அப்படிங்கும்போது அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி தாங்க நானும் நினைக்கிறேன், என்னால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் கண்டிப்பாக நம்மளை நம்பி வர சகோதரர்களுக்கு, சவுதி அரேபியா வரக்கூடிய சகோதரர்களுக்கு என்னால் முடிஞ்ச சிறு உதவிகள் வந்து கண்டிப்பாக நான் செஞ்சு தரேங்க. சரிங்களா? என்ன வேலைவாய்ப்புன்னு கேட்டீங்கன்னா வந்து நான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு நான் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? 2000 ரியால் சம்பளங்க. 2000 ரியால் சம்பளம், எக்ஸிட் 3 சொல்லியிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் ரிட்டன் டிரைவர் கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் ரிட்டன் டிரைவர் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து 1800 ரூபா சம்பளம், 1800 ரியால் சம்பளம், சவுதி லைசன்ஸ் ரிட்டன் டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டல் டியூட்டி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து 2 மதரசா இருக்குங்க, எல்கேஜி. அடுத்து கஃபீல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஜிம்மு வச்சுருக்காங்க அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மூணாவது வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி தாங்க. உங்களுக்கு வந்து அல் சல்மான் தரிக் ரோட்லேருந்து அல் சல்மான் ரோடு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து டிரைவர் கேட்டிருக்காங்க. 1800 ரியால் சம்பளம். சவுதி லைசன்ஸ் வச்சுருக்கீங்களா, கண்டிப்பாக நீங்கள் கிளம்பி வரலாங்க. எக்ஸ்பைர் ஆனாலும் சரி, நீங்கள் லீவில் ஊருக்கு போயிருக்கீங்களா, இல்லை எக்ஸில் ஊருக்கு போயிருக்கீங்களா, கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாங்க. இதனால் என்னால் முடிஞ்ச சிறு உதவிகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் செய்வாங்க. நான் சொல்கிற வந்து வார்த்தைகள் மட்டும் கிடையாதுங்க, உள்ளத்துலேருந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சிறு உதவிகள் கண்டிப்பாக என் மூலமாக இந்த வீடியோ பார்த்து வரக்கூடிய நண்பர்கள், என் மூலமாக வரக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சிறு உதவிகள் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் செஞ்சு தருவேன். இதில் வந்து ஒரு வார்த்தைகள் மட்டும் கிடையாது, கண்டிப்பாக உண்மையாக நான் செஞ்சு தருவேங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து நம்ம சொல்கிற ஆஃபீஸில் நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி ப்ராசஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 நாளில் வந்து உங்களை இறக்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து என்ன வந்து சவுதி அரேபியாவில் பார்க்கலாம், இல்லைன்னா நான் உங்களை வந்து நான் சவுதி அரேபியாவில் பார்ப்பேங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச சிறு உதவி வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு இங்கே உங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் நம்பி நம்ம சொல்கிற ஆஃபீஸில் கண்டிப்பாக வாங்க. ஏன் லேட் பண்ணுறீங்க? என்னோடய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்களா, என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் நண்பர் சவுதி அரேபியாவில் இருக்காங்களா, லோக்கல் நம்பர் கொடுத்துருக்கேன், லோக்கல் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மாதிரி நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தகுந்த ஆன்சர் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவேங்க.
லேட் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் கிளம்பி வாங்க. வரட்டா.